காலைல எந்திரிக்கிறேன், நான் வளர்கிறேன், என் சார்ந்த அணியை வளர்க்கிறேன் அப்படிங்கிற பண்பாடு வரணும். எவ்வளவு நேரத்தை இதற்காக ஒதுக்குறீங்க, எவ்வளவு நேரத்தை நம்மளுடைய இணக்கமான அவக்சாவோட இணைறீங்க, எவ்வளவு நேரத்தை அணியோட பயன்படுத்துறீங்க, எவ்வளவு நேரத்தை நீங்க குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்றீங்க, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, உங்களை அறியாமலே என்ன நடக்கும்? மிகப்பெரிய மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி எப்ப நடக்க ஆரம்பிக்கணுங்களே, ஒரு உங்களுக்கு நீங்கள் நூறு சதவீதம் உண்மையாக, உங்களுக்கு நிகர் நேர்மையாக, உங்களுடைய தொழில் மீது உண்மையாக நீ இருக்கும் பட்சத்தில் என்ன நடக்கும்? மகிழ்ச்சி ததும்ப ஆரம்பிக்கும். மகிழ்ச்சி அப்படிங்கிற எப்படி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குழந்தைகளுடைய சிரிப்புல பார்க்கலாம், உங்களுடைய மனைவியில பார்க்கலாம். ஏன் அப்படின்னா, எவர் ஒருவர் கடன் இல்லாத மனிதராக இருக்கீங்களோ அந்த இடத்துல என்ன ஆகும்? மகிழ்ச்சிங்கிறது தன்னால உருவெடுத்து ஆறாக அருவியாக கொட்டும். அப்ப மகிழ்ச்சிங்கிறது எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா, கடையிலையோ எங்கேயோ இல்லை, நம்மகிட்ட மட்டுமே இருக்கு. அப்ப அந்த மகிழ்ச்சியை நம்ம என்ன செய்யறோம்? நிரந்தரமாக வைக்கிறதும் தற்காலிகமான வைக்கிறதும் ரெண்டு பார்ட். முதல் பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம லைஃப்ல எந்த விஷயத்துக்கு போகாம இருக்கிறது. இன்னைக்கு கடந்த ஒரு ஐந்து வருடமாக காலமாக நிறைய பேர் நம்பர் டூ பிஸ்னஸ், நிறைய நிறுவனங்கள் இன்னைக்கு நிறைய பேர் பாதிப்படைஞ்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நொந்து நூடுல்ஸ் ஆகி நிற்கிறாங்க. அப்ப அதுக்கு ஒரே தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகிழ்ச்சி சந்தோஷம் அப்படிங்கிறது நிறைவா இருந்தா மட்டும்தான் அது உங்கள்கிட்ட இருக்கும், இல்லைன்னா இருக்காது. அதனால மீண்டும் நாம இந்த அவக்ஸா அப்படிங்கிறத ஒரு சரியாக பயன்படுத்துவோம், சரியான முறையில் கொண்டு போய் சேர்ப்போம். அதனால அன்பர்களே, மிக அற்புதமாக நேரம் இல்லாத காரணத்தினால் நம்முடைய ரெண்டே விஷயம் சொல்லி நம்ம முடிச்சிருவோம். வாழ்க்கையில சென்னை மொபைல் பார்த்துருப்பீங்க, எல்லா ஊர்லேயும் பிரான்ச் இருக்கு. சென்னை பார்த்தீங்களா சார்? சரிக்கா இல்லையா? ரைட். அவருக்கு இன்று வரை எழுத படிக்க தெரியாது, இன்று வரைக்கும் எழுத படிக்க தெரியாது. மதுரைக்காரர். ஒன்பது வயதிலேயே அவருடைய குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக இஸ்லாமிய நண்பர் அவர் வேலைக்கு போயிட்டார்.
மதுரை அந்த வடக்கு மாசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணார். பதினாலு வயசுலேயே கடையை வச்ச ஆரம்பித்தார். அவருக்கு எழுத கல்யாணம் பண்ண பிறகு தான் அவர் மனைவி வச்சு நிர்வாகம் பார்க்க வச்சார். இன்று வரைக்கும் அவருக்கு எழுத படிக்க தெரியாது, இன்று வரைக்கும். ஆனால் அவருடைய எவ்வளவு டேர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி ரூபாய் அவர் டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கார். இன்னைக்கு இன்னைக்கு அவருடைய டேர்ன் ஓவர்னா ஆயிரம் கோடி. இரண்டாவது நபர் யாருன்னா ஆர்ஆர் பிரியாணி. நீங்கள் தமிழ்நாடு மட்டுமல்ல உலகளாவிய லெவலில் அவங்க அவர் ஐந்து ஆறு வயசுலேயே அவங்க அம்மா அப்பா இறந்துடுறாங்க. சென்னை போய் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாரு. அவர் கஷ்டத்தெல்லாம் யாரும் நினைக்கவே முடியாது. இடையில அவருடைய மகன் இறந்துறார், ஆக்சிடென்ட்ல மகன் இறந்துறார். அவருடைய அவர் கேன்சர் அவருக்கு. ஆனால் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு பிரான்ச்சஸ் வச்சிருக்காரு. அவர் இல்லாத கார் கிடையாது, அவர் இல்லாத லைஃப்பில் அனுபவிக்க விஷயம் கிடையாது. பணம் லேபருக்கு அப்படி செய்கிறார். இரண்டு பேருமே வாழ்க்கையை எடுத்துக்கிறீங்க. இரண்டு பேருக்கே வாழ்க்கையில் அவங்க பட்ட கஷ்டத்தில் அதில் ஒரு பிரச்சனை கட்டுக்குமா? சிந்திச்சு பாருங்க நண்பர்களே. இரண்டு பேருமே கீழே இருந்து மேலே வந்தாங்க. அதே போல நண்பர்களே, வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சக்கரம் சுத்திட்டே இருக்கும். எப்போ என்ன நடக்கு யாருக்கும் தெரியாது. ஆனால் நண்பர்களே, நீங்கள் நேர்மையாக இருக்கும் பொழுது, உங்களுக்கு நீங்கள் மனசாட்சிக்கு உண்மையாக இருக்கும் பொழுது, வாழ்க்கையில எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் உங்களை கீழே சாய்க்க விடாது. அப்படிப்பட்ட அருமையான ஒரு அற்புதமான விஷயம்தான் இரண்டு விஷயம். அதே போல லைஃப்ல அவமானப்படணும். எங்கெல்லாம் அவமானப்படுறீங்களா அதுக்கு பதில், அசிங்கப்படுறதுக்கு பதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே பரமக்குடியில இன்னைக்கு அப்படியே சிம்ம சொப்பனமாக இன்னைக்கு வளம் வர்றேன். இன்னைக்கு வந்து பரமக்குடி ராம்நாடு அருப்புக்கோட்டை இடத்துல இருக்கிறது ஒரு லேண்ட் ப்ரமோட்டர்ல இன்னைக்கு பிரம்மாண்டமாக வந்துகிட்டு இருக்கேன். எங்கே பண்ணணும் அந்த இடத்துல இன்னைக்கு வேற மாதிரி வந்துகிட்டு இருக்கேன். அதே போலதான் நண்பர்களே, இந்த இங்க உள்ள ஏதாவது ஒரு சின்ன காயங்கள் இருக்கும், அந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும்? அவக்ஸா ஒரு பிரான்ச்சஸோ அல்லது ஒரு மிக பிரம கார் வாங்குற நிகழ்ச்சியோ அல்லது அவக்ஸால ஏதாவது ஒரு சாதனை பண்ணி நிகழ்ச்சியை ஒரு ஆயிரம் பத்திரிகை நீங்க அடிச்சு நீங்க வாழ்க்கையில உயர்ந்த இடத்துல செய்ய வேண்டிய விஷயம்னா அது ஒரே ஒரு விஷயம்தான்.
எங்கே அவமானப்படுறோமோ அந்த இடத்துல ஆயிரம் பத்திரிக்கை அடிச்சு நான் சேலம் சுண்டணும். இந்த இடத்துல நான் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கேன், இருபத்தி ஐந்து லட்சம் சம்பாதிச்சிருக்கேன், கார் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி உங்களை யாரெல்லாம் அவமானப்படுத்துறாங்களோ உங்க சொந்தக்காரன் கையில் அந்த பத்திரிகையை கொடுக்கணும். அந்த இடத்துல நிற்பீங்க பத்திர யாரும் தெரியும், அந்த இடத்துல நீ யார் அப்படின்னு தெரியும். இந்த உலகம் வியந்து பார்க்கணும். சும்மா ஏதோ வந்தோம், நானும் படித்தேன், நானும் அவசால சேர்ந்தேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. சாதிக்கணும், சாதிக்கணும், வெறி வேணும். என்னால முடியல, இந்த உலகத்துல யாருனாலையும் முடியல அப்படிங்கிற வெறி வேணும். அப்படி வெறி வேணும், வெறி வேணும். ஒவ்வொருத்தரும் இங்கே உள்ள திறமைசாலிகள், மிகப்பெரிய வெற்றியாளர்கள், சாதனைக்கு பெயர் பெற்றுள்ள இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆறு கோடி பேர் இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பேர் உட்கார்ந்துருக்கோம்னா சாதிக்க பிறந்திருக்கீங்க. நீங்க சாதிக்க பிறந்திருக்கீங்க. அதற்கு உண்டான வாய்ப்பை யார் தர்றா? அவக்சா நிறுவனம் தருகிறது. அப்ப வாய்ப்பை சரியாக பயன்படுத்தணும். இந்த நொடி நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, ஆனா இந்த நொடி நீங்க மாறணும். எப்படி மாறணும்? தீப்பிழம்பாக எரியணும். நீங்க சாதாரண மழை பெய்யல, நெருப்புல மலையிலிருந்து நீங்க வந்திருக்கீங்க இந்த இடத்துக்கு. நெருப்பு மலையிலே நீங்க யாரு? அற்புதமான நீங்க சாதனையாளர், நெருப்புல வந்து வந்திருக்கீங்க. அப்ப எப்படி இருக்கணும்? எங்க இருந்து போகும்போது சார் அவட்ட லான்ச் லான்ச் பண்ண பிறகு அதுக்கு உருவம் கொடுக்கணும். எப்படிப்பட்ட உருவம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய உருவம் கொடுக்கணும். முதல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள நீங்கள் என்னவா ஆக வேண்டும் அப்படின்னு முடிவிடுங்க. உங்களுடைய கனவு திட்டத்தை பிளான் பண்ணுங்க. மெயின் விஷயம் இலக்கு. இலக்கு இல்லைன்னு என்ன ஆகும்? புயல்ல கப்பல் விடுறதுக்கு சமமாயிரும். புரிஞ்சுக்கீங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனுக்குமே இலக்கு வேணும். இலக்கு இல்லைன்னா அந்த புயல்ல கரை சேரவே சேராது. முதல் இலக்கு ரெண்டாயிரத்தி டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இன்னும் எத்தனை மாசம் இருக்கு, அதுக்கு ஒரு டிசைன் கொடுங்க. உங்களுடைய மூளை வந்து மிகப்பெரிய டிசைன் கொடுக்கும், கேட்கும், என்ன செய்ய, நான் என்ன செய்யணும் சொல்லு. அப்ப பிளான் பண்ணுங்க, எத்தனை கோடி, என்ன ஆப் மூலியமாக, எதன் மூலியமாக அப்படிங்கிறத டிசைன் பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு அதற்கு உருவம் கொடுத்த பிறகு அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒரு நூறு நாட்களுக்கு மிகப்பெரிய விஷயம், நூறு நாட்கள் உங்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணணும், சிறப்பாக வேலை செய்யணும். அப்படியே உங்களுடைய அற்புதமாக உங்களுக்கு நீங்கள் திருப்தி அடைய வேண்டும். அந்த நைட்டு படுக்கும் பொழுது, காலை பொழுது நீங்க எந்திரிக்கும் பொழுது இன்று தினந்தோறும் உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுங்கிறத முடிவெடுக்கணும். இரவு படுக்கும் பொழுது நான் இந்த வேலையை செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத நீங்க திருப்தி அடைய வேண்டும். நீங்க சிவா சாருக்காகவோ அபு சாருக்காகவோ உங்களுடைய அணி தலைவர்களுக்காகவோ திருப்திப்படுத்தாதீங்க. உங்களுக்கு நிகர் நீங்கள் படுக்கும் பொழுதும் தூங்கும் பொழுதும் நீங்க எந்திரிக்கும் பொழுதும் நீங்க உங்களுக்கு நிகர் நீங்க சொல்லி பழகியாச்சுன்னா அது தொடர்ந்து ஒரு ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் இதனுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா அன்பர்களே, நாற்பத்தி ஒன்பதாவது நாள் அது உங்களை விடாது. புரிஞ்சுக்குங்க, அது உங்களை விடவே விடாது. புரிஞ்சுக்குங்க. இந்த பயிற்சி அப்படிங்கிறது நான் ஆரம்பிக்கும் பொழுது நான்கு வருடங்களுக்கு ஆரம்பித்தேன். காலையில் அஞ்சு ஒன்றுக்கு நான் ஆடியோ போட்டுறேன். அஞ்சு ஒன்றுக்கு என்னுடைய ஆடியோ வந்து குரூப்பில் வந்துடும். ஒரு நிறுவனத்தை வேலை பார்க்கும்போது தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தேன். பயங்கர கஷ்டம். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நான் பயிற்சி முடித்து ரிட்டனாக எழுதி தேதி போட்டு இது போட்டு எழுதி பண்ணிட்டே இருந்தேன். கஷ்டமான சூழ்நிலையாக இருந்துச்சு. இருபத்தி ஒரு நாள் நான் பண்ணேன். அதுக்கப்புறம் விடவே கிடையாது. இங்கே காலை எந்திரிச்ச பிறகும் இன்னைக்கோட ஆயிரத்தி முந்நூற்றி ரெண்டாவது நாள். இந்த ஆயிரத்தி முந்நூற்றி ரெண்டு நாளில் இரண்டு நாட்கள் மட்டும் எழுதலை. ஒன்று என்னுடைய அம்மா இறந்த நாள் போன வருஷம் ஜூன் பதிமூணு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன வைரல் ஃபீவர், ரெண்டு நாள் எழுதலை. அப்போ ஒரு மனிதனை மாற்றக்கூடிய சக்தி எதுனா நம்மிடம் மட்டும் இருக்கிறது. இந்த நம்மிடம் இருக்க சக்தி என்னன்னா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆற்றல், அது வெளிக்கொணர ஆரம்பிக்கும். இந்த சக்தி எப்ப வீணா போகும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோபப்படும் பொழுது, நீங்க உணர்ச்சி வசப்படும் பொழுது, உங்களுடைய குடும்பத்தோட சண்டையிடும் பொழுது, வெளியில் சண்டையிடும் பொழுது இந்த ஆற்றல் என்ன ஆகுது? வீணாக போகிறது. அன்பர்களே, நீங்கள் சேர்த்து வச்ச அத்துணை சொத்துக்களும் ஒரே ஒரு கோபத்தின் மூலியமாக கெட்டு போயிடும். என்ன சார் செய்யுது? என்னைய பயங்கரமா டென்ஷன் படுத்துறானே. அந்த ரெண்டே வழி. ஒரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்தை விட்டு கடந்து செல்வது. இன்னொரு வழி என்ன செய்யுதுன்னா, சிரிச்சுக்கிட்டே செல்வது. புன்னகை மட்டுமே தான் உங்களுக்கு தீர்வாக இருக்க முடியும் அன்பர்களே. ஏன் அப்படின்னா, இன்று நிறைய பேர் வாழ்க்கையில எதுல அழிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா கோபத்தாலும் ஆணவத்தாலும் அழிந்தவர்களே அதிக அன்பர்களை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அவக்சாக்கு வந்த பிறகு நம்முடைய குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கணும். உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய இணக்கமான சூழ்நிலை உருவாக வேண்டும் என்றால், உங்களுடைய செல்வங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்க வேண்டும் என்றால் இந்த ரெண்டு மந்திரத்தை கத்துக்கிறீங்க. எவ்வளவு அசிங்கப்படுத்தட்டுமே உங்களை, அந்த இடத்தை விட்டு போயிருங்க, அல்லது சூப்பர் சூப்பர் பண்ணிட்டு போயிருங்க. இது செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கை மிக அழகாக அற்புதமாக இருக்கும். அதனால முடிச்சிடலாமா சார்? ஆ பேசலாமா? டைம் இல்லையா? பேசிட்டு இருக்கலாமா? ரைட், அவர் சார் கூப்பிடணும். ரைட். அதனால் உங்களுடைய லைஃப் அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான பிறப்பு. இந்த பிறப்புல நீங்க லைஃபை சட் கொஞ்சம் யாரும் பேசுறவங்க ரைட். இந்த அற்புதமான வாழ்க்கையை நீங்க தினந்தோறும் தினந்தோறும் ரசிக்க நீங்க பழகணும். சார், நயன்தாராவை யாருக்கு பிடிக்கும்? சார், அஜித் யாருக்கு பிடிக்கும்? விஜய் யாருக்கு பிடிக்கும்? இது அவ்வளோதானா? சரி sir, right. Right, super super, right right sir. என்னைக்காவது சார் உண்மையை பேசணும் சரிங்களா? இந்த கூட்டத்தில் தினந்தோறும் எந்திரிச்சு சரிங்களா, நான் சூப்பராக இருக்கேன், என்னுடைய கண் சூப்பராக இருக்குது, என்னுடைய முடி சூப்பராக இருக்குது, நான் அழகாக இருக்கேன், யாரா சொல்லியிருக்கா? ஒன் ஃபைவ் தூக்கணும், நல்லா தூக்கணும்.
நல்லா தூக்குங்க.
ஒன்று ரெண்டு மூணு சார் என்ன ரைட் சார் சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க. Right right, ஆ super, right, ஆ right sir. அவருக்கு கைது தூக்குன அத்தனை பேருக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். சரி சார், ரைட். இல்லை சார், இப்போ இது உண்மையிலேயே வருந்தத்தக்க செய்தி. உண்மையிலேயே ஒரு பத்து பேர் தூக்கியிருக்கீங்க. இப்போ நயன்தாரா பற்றி பேசுகிறோம், அஜித்தை பற்றி பேசுகிறோம், விஜயை பற்றி பேசுகிறோம், உண்மைதானே? அவங்க ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணித்தான் வந்திருக்காங்க. அதே வந்து இமாம் அண்ணாச்சி பார்த்துருக்கீங்கல்ல, சரி சார், அவர் வந்தால் கூட்டம் வருதா இல்லையா? ஏன் ஏன் பேச்சு திறமை உங்கள்கிட்ட இல்லையா?
அன்பர்களே தெரிஞ்சுக்கிறீங்க, அவங்க ஏதாவது ஒரு சின்ன இடத்துல சாதிக்கும் போது வெற்றியாளராக இன்னைக்கு மாறுறாங்க. முதல்ல புரிஞ்சுக்க, அவ்வளவுதான். நீங்களும் ஆ முடிச்சிருவா, இப்போ விட்டுருவா, டீ விட்டுருவா, சரி.
Tea break.
அதனால அன்பர்களே, நீங்கள் சாதிக்க பிறந்தவர். உங்களை விட அழகானவர்கள் யாருமே கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கங்க, உங்களை விட அழகானவர்கள் யாருமே கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கங்க. இதை முதல்ல இப்ப உங்களை விட யாருமே கிடையாதுங்க. லைஃப்ல எங்க உங்களை விட எங்க நீங்க நீங்க உங்களை ரசிக்காம யாரையோ பார்த்து சூப்பர் என்ன அர்த்தம்? உண்மைதானே? ஏங்க நீங்க சாதிச்சு பாருங்க, உங்க ஊர்ல கிடைக்கிற ராஜ மரியாதை எப்படி இருக்கும்? சரியா இருக்கும். எப்படி இருக்கும்? நீங்க சாதிச்சு பாருங்க. ஏய் அவன் சாதிக்க பிறந்தவன்டா, அவன் நேத்து தெரியும்டா, இந்த உலகம் எப்படி பேசுவேன், அவன் சாதிக்க பிறந்தவன்டா அப்படின்னு பேசும். அதனாலே நீங்கள் அவட்டாவில் உயர்ந்த இடத்துக்கு போக வேண்டும் என்றால் சரிங்களா, என்ன செய்யணும்? முதல் அடிப்படையான ஒன்று யாரு? நான் என்னை போல யாரும் இல்ல, யாருமே கிடையாது. என்னை மாய்த அஜித், என்னை மாய்த நயன்தாரா அப்படின்னு சொல்லணும். புரியுதா சார்? சார் இன்னையில இருந்து சரியா சார் இந்த கோட்பாடை மாறுங்க. நீங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஜெயிக்கலாம், எப்படினாலும் ஜெயிக்கலாம். பணம் சம்பாதிக்கிறது ஆயிரம் வழிகள் இருக்கு. முதல் விஷயமாக என்ன மாறணும்? நீங்கள் மாற வேண்டும். எப்படி மாறணும்? உடல் அளவில் உள்ளத்தில் நான் சூப்பர் அப்படின்னு சொல்லணும். நான் சூப்பர், என்னைய மாதிரி யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி பழகி பாருங்க, வாழ்க்கை அற்புதமாக மாறும். என் மனைவி சூப்பர், என் கணவன் சூப்பர், என்னுடைய குழந்தைகள் சூப்பர் என்று சொல்லி பாருங்கள். மிக வாழ்க்கை எப்பொழுதுமே நிமிடத்துக்கு நிமிடம் பிரகாசமாகும் மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். அன்பர்களே, வாய்ப்புக்கு நன்றி. டீ பிரேக் முடிச்சுட்டு மீண்டும் சந்திப்போம்.